நேற்று நடந்த India vs England மேட்ச்சில் வந்து நம்ம இந்தியா வந்து ஒரு சரியான அபாரமான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தினா நம்ம Shivam Dube சில கேமியோ ஆனார். ஹர்திக் பாண்டியா வந்து பிரிச்சுட்டார். ஏன்னா அந்த டைமில் வந்து Shivam துபேவால் அடிக்க முடியலன்னு அவர் இறங்கி சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி பொழந்தார். ஸ்பின்னரே எத்தனை நாள் விடாமல் பண்ணது நம்ம Shivam Dube தான் முக்கிய காரணம். ஏன்னா ஸ்பின்னர் ஹிட்டர் வந்து ஒரு ஸ்பின்னரை போடும்போது பொழந்துட்டார். ஏன்னா இப்போ மூணு மேட்சை போடும்போது 5 ரன் 18 ரன் தான் அடிச்சிருந்தாங்க நம்ம இந்தியன் பவுலரு. அந்த டைமில் வந்து இவர் வந்து 3 ஓவருக்கு 4 ஓவருக்கு 35 ரன் அடிக்கும்போது ஒரு 5 ரன் 20 ரன் எக்ஸ்ட்ரா அடிக்கும்போது ஒரு ஸ்பின்னர் வந்து ஒரு ஊக்கு துணையாக இருந்துச்சு நம்ம டீமுக்கான ரன்னுக்கு தேவை மாதிரி. அதெல்லாம் பாண்டியாவை பற்றி சொல்லவே தேவையில்லை கைஸ். ஏன்னா என்ன ஒரு பர்ஃபார்மன்ஸ் காட்டினார் தெரியுமா? சும்மா டச் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. டச் பண்ணாலே 6 4 தான் போய் தவிர நேற்று போலரே ஜெமி ஓட்டோன்னா ஒரு ஓவரில் பொழந்தார். லாஸ்ட்டில் ஜெமி ஓட்டோங்கிறத விக்கெட் விட்டார். லாஸ்ட் ஓவரில் லாஸ்ட் ஒரு பால் லாஸ்ட் பாலில் தூக்கி அடிக்க பார்த்துட்டு விக்கெட் விட்டார். அவர் மட்டும் இருந்தாலும் இன்னும் ஸ்கோர் அதிகமாகிட்டு இருக்கும். 200 கிட்ட கூட்டின்னு போயிட்டு இருப்போம் நம்ம பாண்டியா. 181க்குலாம் 9 விக்கெட் விட்டுட்டாங்கன்னா இந்தியா. இருந்தாலும் ரன் அடிச்சிட்டாங்க. 181ன்றது பெரிய ஸ்கோர் தான். அதெல்லாம் அந்த சேசிங்கை சேஸ் பண்ண முடியாமல் இங்கிலாந்து ரொம்ப தடுமாற்றமாக இருந்தாங்க. ஏன்னா ஹர்ஷித் ராணா டக்குன்னு வந்து சூப்பராக ஒரு படி அவரை கொஞ்சம் டெபியூட் பண்ணி விட்டாங்க. அவர் சொன்னால் ஒரு 3 விக்கெட் எடுத்தார். அப்புறம் நம்ம வருண் சக்கரவர்த்தி 2 விக்கெட் எடுத்தார். இந்த மாதிரி சொல்லலாம். பிஷ்னோய் வேறு 3 விக்கெட் எடுத்தார். இந்த மாதிரி எல்லோரும் விக்கெட் எடுக்கும்போது அவங்களால ஆட முடியல. பிஷ்னோய் பால்லாம் அவங்க கொஞ்சம் தடுமாறுறாங்க. அதே மாதிரி வந்து சூப்பராக வருண் சக்கரவர்த்தி பால்லாம் வருண் சக்கரவர்த்தி போன 5 4 எடுத்தார். இந்த வாட்டி எடுத்துருப்பாருன்னு நினச்சேன். இருந்தாலும் அடிக்க ரன் அடிக்கல. இருந்தாலும் 2 விக்கெட் எடுத்து ஒரு சூப்பரான ஸ்பெல்ல போட்டால் நம்ம வருண் சக்கரவர்த்தி. இந்த சீரீஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியா வந்து ஜெயிச்சிட்டாங்க. ஏன்னா 3-1 லீடில் இருக்கிறாங்க. அடுத்த மேட்ச் நம்ம இந்தியா ஜெயிச்சாலும் இங்கிலாந்து ஜெயிச்சாலும் நம்ம கவலையே கிடையாது. இதுதான் முக்கியமான சீரீஸாக இருந்துச்சு. இந்த சீரீஸ் மட்டும் இங்கிலாந்து ஜெயிச்சிருந்தாங்கன்னா அடுத்த சீரீஸ் தான் யார் ஜெயிப்பாங்கன்னு ஒரு த்ரில்லிங்கான மேட்சாக இருந்திருக்கும். அதுக்கு வாய்ப்பே இல்லைடா. அங்கே இப்போயே ஜெயிச்சு காட்டும். இந்தியா ஒரு சரியான ஒரு மேட்ச் ஜெயிச்சு கௌதம் கம்பீர் மூஞ்சில இன்னி தான் அங்கே சிரிப்பையை பார்க்க முடிஞ்சுச்சு. ஏன்னா இது எல்லா மேட்ச் ஓடிஐ டெஸ்ட்டில் வந்து தோத்துன்னு இருந்தாங்க இந்தியன் டீம். அங்கெல்லாம் போயிட்டு அந்தளவுக்கு சிரிப்பு அவரால் பார்க்க முடியல. T20 சைடில் வந்து தான் அவருக்கு சிரிப்பே பார்க்க முடியுது. ஏன்னா இந்த சரியான ஒரு டீமாக எடுத்து வச்சுக்கிறாங்க. இருந்தாலும் கொஞ்சம் மாற்றம் செய்யலாம். இப்போ அபிஷேக் சர்மா வந்து அட்டாக்கிங் கிரிக்கெட் தான் அவர் 29 ரன் அடித்தார். அவர் தொடர்ந்த ஃபார்ம் அவுட் இருக்கிறார் நம்ம சஞ்சய் சாம்சனு. அதுக்கு ட்ராப் பண்ணணும்னு சொல்ல, இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து செய்யணும். ஏன்னா சூரியகுமார் அதை கூட தொடர்ந்து ரன் அடிக்கல, அவர் கொஞ்சம் ரன் அடிக்கணும் அந்த மாதிரி சொல்கிறாங்க. சில பேர்லாம் அடிக்காமலே இருக்கிறாங்க. அவங்க கொஞ்சம் ரன் அடித்தா தான் எப்படி சொல்லி இந்தியன் டீமில் நீடிக்க முடியும். இல்லைன்னா வச்சுக்கோங்க ட்ராப் பண்ணுறாங்க. ருத்துராஜுக்கு ஏற்பட்ட நிலைமை வேறு யாருக்கும் ஏற்படக்கூடாதுன்னா அதுக்கு அந்த இடத்துக்காக அவன் போட்டி போட்டுனே இருக்கணும், அடிச்சுனே இருக்கணும். ரெண்டு போன இதில் அடித்தார் சஞ்சய் சாம்சன். அதுக்கப்புறம் பெரிய பங்களிப்பு எந்த மேட்சுமே சரியாக கொடுக்கல. அதுதாங்க நிஜம். ஏன்னா அபிஷேக் சர்மா கூட சொல்லலாம், ஒரு மேட்ச் இல்லைனா கூட ஒரு மேட்ச் சுற்றுறாரு பட்டுருது. ஆனால் எல்லா மேட்சுமே டக்குன்னு அவுட் ஆகிறது கிடையாது. ஒரு 30 ரன்னு 5 ரன்னு இல்லை ஒரு 40 50 அந்த மாதிரி ரன் அடிச்சுட்டு தான் அவுட் ஆகிறாரு தவிர டக்குன்னு அவுட் ஆக மாட்டேன். ஏன்னா அவர் வந்து அட்டாக்கிங் கிரிக்கெட் ஆடுறாரு. எல்லா பிளேயரும் வந்து உள்ளே இருக்கும்போது சும்மா பட்டாலே எஜ்ஜு பட்டாலே 4 அந்த மாதிரி வெளியே போயிட்டதுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் இந்த மேட்ச் Shivam Dube வந்து கொஞ்சம் பெரிய ஒரு பாசிட்டிவாக இருந்துச்சு. ஏன்னா சில பேரை நீக்கிட்டு தான் Shivam Dube வந்தாங்க. வந்ததுக்கு அவர் வேலையை சென்ட்டார். ஃபஸ்ட்டு மேட்ச் ஆனார், 53 ரன் அடித்து player of the match award வாங்கினார். ஒரு சூப்பரான ஒரு பேட்டிங் ஆடினார் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அந்த மாதிரி பேட்டிங் ஆடுறது ஒரு பெரிய விஷயம் இந்த டைம் இந்தியன் டீமுக்கு வந்தோடனே. அடுத்த மேட்ச் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல இந்தியன் டீம். ஆனால் பரவாயில்ல, இதுக்கப்புறம் பிரச்சனை கிடையாது. ஏன்னா சீரிஸ் கைப்பற்றியாச்சு, 3-1 தான் இருக்குது, லீட்டில் தான் வரோம், பிரச்சனை கிடையாது. இப்போ இங்கிலாந்து என்ன பண்ணாலும் ஜெயிக்க முடியும், ஜெயிச்சாலும் பிரச்சனை கிடையாது நம்மளுக்கு. அந்த மாதிரி சுச்சுவேஷன் நம்ம இந்தியன் வந்துட்டாங்க மேட்ச் ஜெயிச்சு.
பார்க்கலாம் கைஸ். நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ தேவைப்படுதுன்னா மறக்காம லைக், நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.